எல்லோரும் பெரிய பெரிய டிசைன் டிசைனான கேட்டுகளை வைக்கிறார்கள், நாமளும் வைப்போம். எதற்காக? அழகுக்காக. இருந்தது அது நாடங்கடைக்கு போகிறது. இவ்வாறு தேவையில்லாமல் உடைப்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் கணக்கு காட்ட வேண்டும், அவர்கள் காட்டிக்கொள்ளட்டும். அப்ப என்ன நினைக்கிறார்கள்? இவ்வாறு இருந்தால் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷம். பார்க்கிறவன், ரோட்டால போகிறவன், ஊட்ட வரக்கூடிய மாமி மச்சி கூறுவார்கள், என்ன அழகாக இருக்கு, அவ்வளவுதான். இப்படி சொல்வதால என்ன பிரயோசனம் வருமா? ஒன்றுமில்லை, பெருமை வரலாம். அல்லாஹ் அந்த நிஅமத்தை வைத்து பெருமை அடிக்கலாம். ஆசைப்படுகிறார்களே ஒவ்வொருவரும், போதும் என்று இருந்தாலும் போதாது. இதற்கப்பால் வீடுகள் 7 அறை நிறைந்த நிறைவான வீட்டிலே வாழ்ந்தோம். இப்போது நம்முடைய மகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க போகிறோம். 14 அறையில் கட்டுகிறார்கள், கீழே 7 மேலே 7. முந்தைய அந்த 7 அறையிலே வீட்டிலே 10 பேர் 14 பேர் வாழ்ந்தார்கள். இப்போது இந்த 14 அறையிலே வாழப்போவது ரெண்டும் ரெண்டும். இந்த ரெண்டும் ரெண்டும் தான் வாழப்போகிறார். ஒரு உம்மா பாப்பா, 2 பிள்ளைகள், மூணாவது பிள்ளை பெக்க வெக்கம். அதனால் மேல்மாடி என்ன செய்கின்றது? காகத்தின் வீடாக இருக்கிறது, ஒட்டரையின் இடமாக இருக்கிறது. அதிகமானவர்கள் கட்டிவிட்டு மேலே ஏறுவதை விரும்பவில்லை. காரணம், ஏற முடியாது, முடங்காலில் சில்லு போய்விட்டது என்று அதிகமானவருடைய நிலை. என்ன நினைக்கிறார்கள்? நமக்கு கொஞ்சம் பெரிசாக இருந்தால் நல்லந்தானே, உனக்கு இடம் இல்லையா? ஒரு 20க்கு 20 அடி நிலம்தான் இருக்கிறதா? அப்ப நீ 8 மாடி கட்டு, தேவைக்கு சின்ன நிலம், இடவு காணாது கட்டு. உன்னுடைய இடம் நிறைந்திருக்கிறது, கீழுக்கு கட்டினாய் மேலுக்கு கட்டுகிறாய் பெருமைக்காக. இது நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி நாம கூடுதலாக 5 மாடி கட்டுவோமே, 7 மாடி கட்டுவோமே, 10 மாடி கட்டுவோமே, நம்முடைய ஆயுள் 2 கூடிருமா? ஒரு வருஷம் கூடுமா? கூடாது. சிலர் அவர்களுக்கு அழகான வீடு இருக்கிறது, இதற்கப்பால் வருஷத்தில் ஒரு தரம் 2 தரம் நுவரெலியாக்கு போவார்கள். அங்க போனால் நாம் ஹோட்டலில் எடுத்து தங்குவது கிடையாது. எனக்கு அங்க ஒரு பெரிய ஒரு பங்களா இருக்கிறது என்று வாங்கி வைத்தது இங்கே இருந்து பெருமைப்படுவது. ஒரு வருஷத்துல 2 தரம் போய் 2 கிழமை தங்கிட்டு வாரத்துக்கு ஒரு பங்களா நிறைய பேர் வாங்கி வச்சிருக்கிறார்கள், காசு மிச்சம். இப்படி நாம இருக்கின்ற நிலைமைகளை பொருந்திக் கொண்டு போதுமாக்கி கொள்ளாமல் அதைவிட இன்னும் கூட இருந்தால் நல்லம் தானே நல்லம் தானே, மற்றவரும் எங்களை பார்த்து புகழ வேண்டும், எங்களுக்கு இருக்கிறது என்று திருப்திப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம். மொத்தம் வாழ போறது ஒரு 35 வருஷம். இதை பார்த்து பார்த்து சந்தேகப்படுறது. 30 வருஷம் தொழிலை வைத்திரும், தொழில் தேர் இடத்துல. இதுக்கிடையில நம்மள எத்தனையோ பேர் வெளிநாட்டுக்கு போன 25 வயசுல 30 வயசுல 25 வருஷமா வெளிநாட்டு தான் இருக்கார். தேவை என்றால் 2 வருஷத்துக்கு ஒரு வந்து சோமாரிக்கா புள்ள கிளி என்று மனைவியை பார்த்து ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிடுவார். என்னது, ஊடு கட்டி முடியல. எப்ப போறேன் ஊடு கட்டி முடியல. அவருக்கு கிடைக்கிற சம்பளம் 1200, அதுல 400 செலவாயிரும். கடைசியா ஊருக்கு அப்படி ஒரு 500 அனுப்புவார். அங்க கொஞ்சத்துக்கு சாமான வாங்கி வைப்பார். இப்படியே சேர்த்து சேர்த்து கட்டி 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 கடைசியாக ஒரு ஊடு கம்ப்ளீட் ஆயிட்டு. 25 வருஷமா சிலர் ஊடு கட்டி இருக்கிறார்கள். நான் அறிய அவருடைய சம்பளம் அவ்வளவுதான். அவன் அப்போது குடியிருக்கிறான் எங்கே? ஒரு சின்ன ஒரு ரூமிலே அவனாக சமைச்சு கொண்டு அந்த ரூமிலே தங்கிக் கொண்டு நாளாந்த மனைவியை நினைத்து நினைத்து ஏங்கிக் கொண்டு பெத்த பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ முடியவில்லை என்ற கவலையுடன் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு இந்த ஊட கம்ப்ளீட் பண்ணிடணும் என்றதுக்காக அவன் 25 வருஷத்தை 30 வருஷத்தை கழிக்க. இதையெல்லாம் நாம பார்த்துக்கிறோம். இப்படியெல்லாம் ஆசைப்படுற நாம அல்லாஹ் கூப்பிடுறான், வலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர். இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்ற வேண்டாம். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் சலாம். சாந்தியான வீட்டின் பக்கம் அல்லாஹ் உங்களை அழைக்கிறான். அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா சுர்துமுல் மகாபிர். கபர்களை நீங்கள் சந்திக்கும் வரையும் தான் இந்த ஆளுக்காள் உன்னை விட நான் கூட என்று நீங்கள் பெருமை அடிப்பது உங்களை ஏமாற்றுகிறது. உங்களை சைத்தானும் ஏமாற்ற வேண்டாம் என்று சுவனலோகத்திற்கு தயாராகுங்கள் அப்பா என்று அல்லாஹ் அழைக்கிறான். அதனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், குன் பித் துன்யா கஅன்னக கரீப். இந்த உலகத்திலே ஒரு பரதேசி மாதிரி வாழ்ந்து விட்டு போ என்றார்கள். அதான் பரதேசி, ஊருக்கு அறிமுகம் இல்லாமல் வாரவன். நாம இங்கிருந்து கொழும்புக்கு போறோம், இடையில வாகனம் பஞ்சர் ஆயிட்டு அல்லது பிழை ஒன்று ஏற்பட்டுட்டு ஒரு நாளைக்கு நிக்கணும். எப்படி நிப்போம்? ஒரு பங்களா வாங்குவோமா? அங்கே அந்த வழியிலே அந்த ஒரு நாளை கடத்துவதற்கு எது தேவையோ அந்த அளவுக்கு அவடத்தே விஷயத்தை முடிக்கிற மாதிரி நிற்போம். இப்படி வாழ்ந்துட்டு போ என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிப்போக்கனாக எங்களுக்கு வழிகாட்டினார்கள். ஆனால் நாம என்ன செய்கிறோம்? எங்களுக்கு சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ், நீ கட்டுகிற இந்த மண்ணூடு இருக்குதே, நீ எவ்வளவுதான் கட்டினாலும் எவ்வளவுதான் சேகரித்தாலும் உனக்கு சீனி வருத்தம் வந்தால் உன் பிள்ளையும் சாப்பிட கூடாது. உன்னை பாப்பா விடுங்கோ, நிறுத்துங்கோ, உன்னை தடுக்குதல்லவா? உலகத்தின் மாபெரிய கோடீஸ்வரன் பில்கேட், அவனால சீனி வருத்தம் வந்ததால சாப்பிட முடியுமா? பயந்து பயந்து சாப்பிடுறான். நம்முடைய ஆயுள் பெய்த்திருமே. அவனுடைய பணம் அவனுக்கு எதிரியாக மாறுகிறது. இதுதான் வாழ்க்கை. அதனால் சீனி வருத்தம் கிடையாது, மூலவியாதி கிடையாது, கேன்சர் கிடையாது, எந்த மனக்கவலையும் கிடையாமல் நீ அனுபவிச்சுக் கொண்டே இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்திற்கு வா என்று அல்லாஹ் கூப்பிடுறான். இன்னல் அப்ரார லஃபீ நயீம். நிச்சயமாக நல்ல மனிதர்கள் மிக பெரும் இன்பத்திலே இருப்பார்கள். அலல் அராயிகி யன்துரூன். சாயணைகளின் மீது பார்த்துக்கொண்டு படுத்துக்கொண்டு சாஞ்சி கொண்டு இருப்பார்கள். தாரிபு ஃபீ வுஜூஹிஹிம் நظரத்தன் நயீம். அவர்களின் முகத்தை பார்த்தால் சந்தோஷம், அவர்கள் அனுபவிக்கிறார்களே அதனுடைய சந்தோஷத்தை நீ காண்பாய்.